வெல்லும் ஜனநாயகம் என்கிற மகத்தான தலைப்பில் மகத்தான தலைவன் இங்கே திரண்டிருக்கிற பல லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் உயிரான அண்ணன் திருமா அவர்கள் தலைமை ஏற்க தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிறப்புரையாற்ற அகில இந்திய தலைமைகள் ஒன்று கூடி அண்ணனுக்கு ஆதரவுகர நீட்ட இந்த மாநாட்டில் இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கால்நூற்றாண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் நடத்திய அத்தனை மாநாடுகளையும் வென்று காட்டி மகத்தான சாதனை படைத்த மாபெரும் மாநாடாக இந்த மாநாடு அமைந்திருக்கிறது நான் திருச்சி விமான நிலையத்தில் இருந்து இந்த மாநாட்டு திடலை நோக்கி வருவதற்குள் இது போன்று பல மடங்கு விடுதலைச் சிறுத்தைகளின் பாய்ச்சல் ஆங்காங்கே இருந்தது அந்த கூட்டம் ஒட்டு முழுதுமாக இந்த பகுதியை வந்து அடைந்தால் இந்த பகுதி தாங்காது என்பதை நானே நேரடியாக கண்ட சாட்சி அண்ணன் திருமாவர்கள் எந்த நோக்கத்திற்காக விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக அமைத்தாரோ அந்த நோக்கம் இந்த வெல்லும் ஜனநாயகம் என்கிற மாநாட்டின் ஊடாக வெற்றி பெற்றிருக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை ஆண்டாண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட சமூகத்தை ஆண்டாண்டு காலமாக அரசியல் அதிகாரமற்ற சமூகத்தை இதோ நான் இருக்கிறேன் உங்களை அரசியல் படுத்த என்று அரசியல் படுத்திய மகத்தான தலைவன் அண்ணன் அவர்கள் அவர்களின் காலத்தில் விடுதலை சிறுத்தைகள் காலத்தால் அழிக்க முடியாத மாபெரும் அரசியல் சக்தி தமிழ்நாட்டின் அரசியல் சக்தி அல்ல இன்றைக்கு அகில இந்திய அளவில் அகில இந்திய தலைமைகளோடு இணைகின்ற கை குழுக்கின்ற கூட்டணி அமைக்கின்ற தலைமையாக உயர்ந்திருக்கிறார் எங்கள் எழுச்சி தமிழன் பச்சை தமிழன் அவர்கள் இதை என் அவர் சொன்னார் இல்லவா நான் போதெல்லாம் அலைகடல் என திரண்டு வருகிற என் உயிரின் உயிரான சிறுத்தைகளே உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று சொன்னார் அல்லவா அந்த தலைவன் ஆதரவோடு அந்த தலைவன் கரங்களை பிடித்து தமிழகத்தில் இனி விடுதலை அரசியல் மாற்றம் தேர்தல் களத்தில் நீங்கள் வெற்றி வகை சூடுவதற்கு முன்பாக களத்தில் இந்த மக்களை அரசியல் படுத்துவதில் அரசியல் ஆக்குவதில் அரசியலை தீர்மானிப்பதில் வெற்றி அண்ணன் நன்றன் வாழ்க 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 வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்